அன்பிற்குரியவர்களே, இறையாசீர் உங்களோடு. இயேசுவின் காலத்து யூத சமூகத்தில் நிலவிய பொதுவான நம்பிக்கை என்னவென்றால், வாழ்வில் நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் நல்லதோ கெட்டதோ நேரடியாக மனிதர்களின் தற்போதைய அல்லது முந்தைய பாவங்களின் விளைவே என்று கருதினார்கள். நம்மை சுற்றியுள்ளவர்களின் தோல்விகள், விபத்துக்கள், எதிர்பாராதவைகள் நடக்கும்போது நமது நாக்கு மிகவும் சுலபமாக சொல்லும் முதல் வார்த்தை, ஆமா, அவங்களுக்கு இதுவும் வேணும், இன்னும் வேணும், சும்மாவா சொன்னாங்க, கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு என்று சொல்லி. ஆம் அன்புக்குரியவர்களே, அதே கடவுள் நம்மையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நம்மை சுற்றியுள்ளவர்கள் துன்பப்படும் போது நாம் அவ்வாறு இல்லை, நாம் நேர்மையானவர்கள் என்ற போர்வைக்குள்ளே நுழைந்து கொண்டு மற்றவர்களை குறை சொல்லுகிறோம், அவர்களுக்கு இன்னும் வேண்டும், இதுவும் வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஆனால் அதே துன்பம் நம்முடைய வாழ்க்கையிலே நேரிடுகின்ற பொழுது, இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லையா, இந்த ஊரை வளைச்சி ஏமாத்தி போட்டுக்கிறவங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்க, நமக்கு மட்டும் ஏன் இப்படி வருது என்று சொல்லி அப்பொழுதும் கூட மற்றவர்களை தான் குறை சொல்லுகிறோம். ஆனால் இயேசு இன்று நற்செய்தியிலே என்ன சொல்லுகிறார்? மனம் மாறாவிட்டால் நீங்களும் அவ்வாறே அழிவீர்கள் என்று. இந்த எச்சரிக்கை கலிலேயர்கள் மீது கடவுள் கோபமாக இருக்கிறார் என்பதை குறிக்கவில்லை. மாறாக மனம் திரும்புவதற்கான அழைப்பை நாம் எவ்வளவு அலட்சியப்படுத்துகிறோம் என்பதையே குறிக்கிறது. நாம் அனைவரும் ஒரே படகில்தான் பயணிக்கிறோம். மரணமோ துயரமோ யாரும் விதிவிலக்கல்ல. நம் கவனம் மற்றவர்கள் மீது அல்ல, நம் சொந்த மனமாற்றத்தின் அவசரத்தின் மீது இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கூறுகிறார். இந்த கடுமையான எச்சரிக்கைக்கு பிறகு அத்திமர உவமை வெளிப்படுத்துவது கடவுளின் மனதையே. தோட்டக்காரனாகிய கடவுள் அந்த மரத்தை பார்த்து 3 ஆண்டுகள் காத்திருக்கிறார். இது வெறுமனே காலத்தை கணக்கிடுவது அல்ல. இது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இறைவன் கொடுக்கும் கால அவகாசத்தை குறிக்கிறது. எத்தனை முறை நாம் கனி கொடுக்க தவறி இருந்தாலும், எத்தனை முறை நம் வாழ்வில் தேவன் தேடும் அன்பு, சேவை அல்லது நேர்மை இல்லாத போதும் அவர் ஒவ்வொரு நாளும் நமக்காக காத்திருக்கிறார். ஏன் நம்முடைய குடும்ப உறவுகளிலும் கூட நாம் மற்றவர்களோடு எவ்வாறு பேசுகிறோம், நம்முடைய உறவு முறைகளிலே நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம், நம்முடைய விருப்பு வெறுப்புகளை மற்றவர்களிடம் திணிக்கிறோமா? வேலையிலிருந்து வந்த பிறகு நம்முடைய எரிச்சல்களை மனைவி மீதும் குழந்தைகள் மீதும் திணிக்கிறோம். பொறுப்பற்றவர்களாக நடந்து கொள்கிறோம். அன்பை தெரிவிக்காதவர்களாக இருக்கிறோம். ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ளாத மனப்பக்குவம் இல்லாதவர்களாக இருக்கிறோம். கடிந்து கொள்கிறோம், எரிந்து விழுகிறோம், அன்பான பேச்சை தவிர்த்து விடுகிறோம். ஆக அன்பிற்குரியவர்களே, அவர் வெறுமனே மரத்தை காப்பாற்றவில்லை, அவர் மண்ணை மாற்றுகிறார். எரு போடுவது என்பது நமக்கு புதிய சவால்களையும் புதிய வாய்ப்புகளையும் நம்மை சுற்றியுள்ள சூழலை சீர்திருத்தும் தெய்வீக தலையிடுதலையும் குறிக்கிறது. ஆக நம்மில் பலர் கனி தராதவர்களாக இருக்கிறோம். ஆனால் கடவுள் நம்மை அப்புறப்படுத்தாமல் நம்மை சுற்றிலும் அன்பின் உரம் இட்டு நம் வேர்களை வளப்படுத்த ஒரு வாய்ப்பை தருகிறார்.